ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பொங்கல் அன்னைக்கு கோயிலில் எப்படி சக்கரை பொங்கல் செய்வேனோ அதே சக்கரை பொங்கலை இப்போ செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் பச்சரிசி, பாசிப்பருப்பு. இது ரெண்டும் தான் பொங்கல் செய்கிறதுக்கு மெயினான பொருள். இது ரெண்டும் கரெக்டான அளவு எடுக்கணும். பச்சரிசி ஒரு உலக்கு எடுக்கிறீங்கன்னா பாசிப்பருப்பு வந்து கால் உலக்கு. என்ன கால் விளக்குனா எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த உலக்கு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இது தெரியாதவங்க இருக்க மாட்டீங்க. இது இல்லைனாலும் பரவாயில்ல, டம்ளரில் எடுத்துக்கலாம். இது வந்துட்டு எப்படின்னா, இதில் தான் நான் வந்து மெஷர்மெண்ட் சொல்ல போகிறேன். இது பச்சரிசி ஒரு உலக்கு, பாசிப்பருப்பு வந்து கால் உலக்கு எடுத்துக்க போகிறோம். கால் உலக்குனா வந்து உங்களுக்கு உலக்கில் இந்த இடத்துல வரும். இந்த இடத்த அளவுக்கு வந்து நீங்கள் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வந்துட்டு வெல்லம். வெல்லம் அளவும் ரொம்ப முக்கியம். உலக்கில் வந்துட்டு ஒரு உலக்கு வந்து பச்சரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா மூணு அச்சு வெல்லம் சேர்த்துருக்கேன் நான். அச்சு வெல்லத்தில் மூணு அச்சு வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒரு உலக்குக்கு மூணு அச்சு வெல்லம் கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக தேங்காய், ஒரு மூடி அளவு தேங்காய் கீறி வச்சுருக்கேன். ஏலக்காய். இந்த பானையில் தான் நான் வந்து பொங்கல் வைக்க போகிறேன். இது ஒரு உலக்கு வேகிற பானை. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு உலக்கு வேகிற பானை இருந்துச்சுன்னா நம்ம செஞ்ச மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை என்கிட்ட ரெண்டு உலக்கு மூணு உலக்கு வேகிற பானை தான் இருக்குன்னா நம்ம சொல்கிற மெத்தடே டபுளாக எடுத்துக்கோங்க. நெய், முந்திரி, திராட்சை, இதாங்க இதுக்கு தேவையான பொருள். மொத்தமே இவ்வளோ தான் பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பொருள். இதே மெத்தடில் நான் சொல்கிற மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கோயிலில் செய்கிற மாதிரியே பொங்கல் அவ்வளோ சூப்பராக கிடைக்கும். ஃபஸ்ட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு பச்சரிசி, பாசிப்பருப்பு ரெண்டையுமே வந்து நல்லா அலசி எடுத்துக்க போகிறோம். ஒரு மூணு டைம் வந்து நல்லா அலசி எடுத்துகிட்டு நாலாவது டைம் அலசுகிற தண்ணியில் தான் வந்துட்டு பொங்கல் வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நாலாவது டைம் அலசுவோம் இல்லையா தண்ணி, அதை எடுத்து பொங்கல் வைக்க போகிறோம். பொங்கல் வைக்கும்போது உங்களுக்கு அழகாக பொங்கி வரும் பால் போல். நீங்கள் பால் இருந்தாலும் பால் ஊற்றி இந்த தண்ணியை ஊற்றி பொங்க விடலாம். நான் இந்த தண்ணி மட்டுமே ஊற்றிக்கிட்டேன். இது அழகாக பொங்கி வரும். நான் கோயிலில் இப்படி தான் வைப்பேன். வைக்கும்போது உங்களுக்கு பால் போல் அழகாக பொங்கி வரும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அழகாக கொதித்து பால் போல் பொங்கி வந்துடும். பாருங்கள், அழகாக பால் போல் வந்துருச்சு. இந்த மாதிரி வரும்போது நல்லா பொங்கல் அன்னைக்கு நல்லா பொங்க விட்டுட்டு இதை வந்து அள்ளிடணும். நல்லா கொட்டை விட்டுட்டு அள்ளணும். இன்றைக்கி வீட்டில் வைக்கிறனால அப்படியே அள்ளிடுறோம். இத்தனைக்கும் பால் கூட ஊற்றலை. பால் ஊற்றாம இவ்வளோ அழகாக பொங்கி வந்திருக்கு. அரிசி தண்ணி மட்டுமே இவ்வளோ அழகாக பொங்கி வந்திருக்கு. நீங்கள் இந்த மாதிரியே கூட பண்ணலாம். கோயில் வாசலில் இந்த மாதிரி அரிசி தண்ணி களைஞ்சி ஊற்றி பொங்க வைக்கணும், அப்போ தான் நல்லது. பாலும் ஊற்றிக்கலாம். இது இதை ஊற்றுனாலே உங்களுக்கு நல்லா வருது. அப்புறம் ஏன் பால் நமக்கு இதே ஊற்றி நல்லா பொங்க விட்டுறலாம். உங்களுக்கு பால் வேணும்னா ஊற்றிக்கோங்க. இது நம்ம சொன்ன அளவு தான் அரிசி. ஒரு உலக்கு பச்சரிசிக்கு கால் உலக்கு பாசிப்பருப்பு நல்லா கிளஞ்சி எடுத்துருக்கோம். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ போட்டோன்னா கரெக்டாக இருக்கும். போட்டாச்சு. அரை குடம் அளவு தண்ணி அள்ளிட்டு தான் அரிசி போடுறோம். இது ஒரு உலக்கு வேகிற பானை, அதனால அரை குடம் அளவு அள்ளிட்டு போட்டோன்னாவே கரெக்டாக வந்துடும். எத்தனை உலக்கு வேகிற பானையாக இருந்தாலும் பரவாயில்ல, பாதி குடம் அள்ளிட்டு அப்புறம் நமக்கு தண்ணி தேவைன்னா கூட நம்ம அள்ளி வச்சுருக்க தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து தண்ணி கால் டம்ளர் ஊற்றிட்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் வந்து எவ்வளோ சொன்னேன், மூணு அச்சு வெல்லம் சொன்னேன்.
ஒரு உலக்கு பச்சரிசிக்கு மூணு அச்சு வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து நல்லா கலர் வர்றதுக்கு வேறு வெல்லம் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். கலர் கொடுக்கறதுக்குன்னே வெல்லம் இருக்குது, அந்த மாதிரி சேர்க்குறனாலும் சேர்க்கலாம். நான் நார்மல் வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். இந்த அளவு வரணும். ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இதுக்கு ரொம்ப பதம்லாம் பார்க்க தேவை கிடையாது. டேரெக்டாகவே போடலாம் வெல்லத்தை. நான் கோயிலில் டேரெக்டாகவே போட்டு கிளறிடுவேன். வெல்லம் நல்ல வெல்லமாக இருந்துச்சுன்னா நீங்கள் காய்ச்சவே தேவை கிடையாது. காய்ச்சாமே நீங்கள் போட்டுக்கலாம். பொங்கலில் டேரெக்டாக போட்டுடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு போடுங்க. கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு முந்திரி தேவையான அளவு சேர்த்துருக்கேன். திராட்சையும் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு மூடி அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் அந்த மாதிரி கட் பண்ணி போடுவேன். உங்களுக்கு திருவி போடுறேன்னா திருவியும் போட்டுக்கலாம். கட் பண்ணி போடுறதுனாலும் ஓகே, திருவி போடுறதுனாலும் ஓகே, உங்கள் விருப்பம். சாதம் வந்து இந்த அளவு குழஞ்சிருக்கணும். இதில் வந்து நம்ம வெள்ளைப்பாவு வந்து ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். சாதம் எந்த அளவு குழஞ்சிருக்கோ அந்தளவு பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம நெய்யில் போட்ட முந்திரி, கிறிஸ்மஸ் தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுருங்க. கடைசியாக ஏலக்காய் போடணும். இப்போ ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் வந்து நல்லா தட்டி விட்டு போட்டிருக்கேன். ஏலக்காய் பவுட்ருனாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தட்டி போடும்போது நல்லாயிருக்கும். அடுத்ததாக நெய். நெய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. போட்டு பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வாட்ட பொங்கலுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.